தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் கேடிஆர். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு WiFi camera. அதுவும் பாத்தீங்கன்னா குறைந்த விலையில ஒரு பிராண்டட் கேம். முக்கியமா பாத்தீங்கன்னா night vision, two way communication இது எல்லாமே இருக்கு. டூ வே கம்யூனிகேஷன்னா வேற எதுவும் இல்லை, நீங்க இங்க பேசுறது, அதாவது இந்த கேமரா இருக்கக்கூடிய இடத்துல இருந்து பேசுறது பாத்தீங்கன்னா நீங்க எங்க இருந்து பார்த்துட்டு இருக்கீங்களோ, அதாவது உங்க மொபைல்ல நீங்க எங்க இருந்து பார்த்துட்டு இருக்கிறீங்களோ அங்க கேட்க முடியும். அது மட்டும் இல்லாம அங்க நீங்க பேசுறது இந்த கேமராவிலையும் வந்து கேட்கும். அதாவது நீங்க ஏதாவது கமெண்ட் சொல்லணும்னா சொல்லலாம். இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்காக டூ வே கம்யூனிகேஷனும் இருக்கு, ஹியூமன் டிடெக்ஷன், இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபங்க்ஷன் இருக்கு. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருடைய வீட்லயும் ஒரு பாட்டி தாத்தா இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பேரன் பேத்தி இவங்களெல்லாம் பாக்குறதுக்கு இருப்பாங்க. எப்போ வந்தாங்க, டியூஷனுக்கு போனாங்களா, ஸ்கூல்ல இருந்து எப்போ வர்றாங்க, அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கறதுக்கு, இந்த மாதிரி எல்லாருடைய வீட்லயும் இருப்பாங்க. இப்போ பாத்தீங்கன்னா நிறைய பேர் அவங்களுடைய வேலை காரணமாக எதேதோ ஊர்ல இருப்பாங்க. அங்க பாட்டி தாத்தாவெல்லாம் கூட்டிட்டு போயிருக்க மாட்டாங்க. அவங்க குழந்தைய விட்டுட்டு போயிருக்கலாம், இல்ல அவங்க அம்மா அப்பாவை கூட விட்டுட்டு போயிருக்கலாம். விட்டுட்டு அவங்க வேலைக்கு போவாங்க. போயிட்டு அங்க இருந்துட்டு இவங்களுக்கு என்ன ஆச்சோ, வந்தாங்களா, சாப்பிட்டாங்களா, மருந்து சாப்பிட்டாங்களா, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறத விட்டுட்டு இந்த மாதிரியான ஒரு கேமராவை நீங்க அங்க வச்சுட்டீங்கன்னா குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்து வந்தாங்களா, இல்ல உங்க வீட்டுல ஒரு பாட்டி தாத்தா இருக்காங்கன்னா மெடிசன் எடுத்துக்கிட்டாங்களா, இல்ல ஏதாவது மாத்தி வைக்க சொல்லணுமா, இது எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க உட்கார்ந்து இருக்கிற இடத்துல இருந்தே நீங்க வந்து இந்த கேமரா இருக்க இடத்துல இருக்கிறவங்கள வந்து கைட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம திருடங்கிட்ட இருந்தும் உங்க பொருட்களை பாதுகாக்க முடியும். இன்னும் சிலருக்கு பாத்தீங்கன்னா நீங்க ஒரு கடை வச்சிருக்கலாம், இல்ல வந்து ஒரு கம்பெனி வச்சிருக்கலாம், இல்ல சின்னதா ஏதோ ஒரு பிசினஸ் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ இதுக்காகவும் உங்களுக்கு வந்து கேமரா தேவைப்படும். உங்களுடைய ஆபீஸா இருக்கட்டும், உங்களுடைய கடையிலயா இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயத்துக்கு வந்து கண்டிப்பா எல்லாருக்குமே இப்போ வந்து கேமரா வந்து தேவைப்படுது. செக்யூரிட்டி இருக்கிறாங்களோ இல்லையோ, நமக்கு வந்து கேமரா ரொம்ப முக்கியம். ஏன்னு பாத்தீங்கன்னா பிசினஸ் சென்டர்ல நடக்கக்கூடியதையும் நம்ம வந்து கண்காணிக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு தேவைப்படும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பிராண்டட் கேமரா தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா branded WiFi camera with night vision, அது மட்டும் இல்லாம டூ வே கம்யூனிகேஷன். அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் இந்த ஹை ஃபோக்கஸ் கேமரா தான். முதல்ல நம்ம வந்து இதை ஒரு குவிக் அன்பாக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இதை எப்படி இன்ஸ்டால் பண்றது, இதை எப்படி யூஸ் பண்றது என்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த வீடியோல பார்த்துடலாம். குறிப்பா இதனுடைய விலை, அந்த சீப்பான விலை என்னங்கிறத நான் இந்த வீடியோன்னு கடைசியில சொல்லிடுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. இப்போ நம்ம இதை ஃபாஸ்டா ஒரு குவிக் அன்பாக்ஸ் பண்ணிடலாம். உள்ள பாத்தீங்கன்னா முதல்ல ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஆப் டவுன்லோட் பண்ணக்கூடிய ரெண்டுக்குமே, அதாவது பிளே ஸ்டோருக்கும் ஆப் ஸ்டோருக்குமான கியூஆர் கோடு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா camera installation இன்ஸ்ட்ரக்ஷன் கார்டு வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அடாப்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்தது கேமராவை வந்து இன்ஸ்டால் பண்ணக்கூடிய ஸ்க்ரூஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த ஹை ஃபோக்கஸ் கேமரா வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ஒயர் லென்த்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இது ஒரு நல்ல லெந்தாக கொடுத்துருக்குறாங்க. ஃபைனலாக இந்த கேமராவை வந்து வாலில் மவுண்ட் பண்ணக்கூடிய கிளாம்ப் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அன்பாக்சிங் பொறுத்த மட்டும் அவ்வளவுதான். இப்போ இந்த கேமராவில் இருக்கக்கூடிய ஹைலைட்டான ஃபங்க்ஷன்ஸை வந்து பாக்ஸ்லேயே கொடுத்துருக்குறாங்க.
WiFi connections, அப்புறம் பார்த்தீங்கன்னா வீவிங் ஆங்கிள், அதாவது ஒன் எயிட்டி டிகிரியில் வந்து வியூ பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேன் எந்த பக்கம் ரொட்டேட் பண்ணலாங்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நைட் விஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்புறம் டூ வே ஆடியோ, நான் சொன்ன மாதிரி two way communication, motion detection, அப்புறம் பார்த்தீங்கன்னா பி டு பி டெக்னாலஜி கொடுத்துருக்குறாங்க, க்ளவுட் ஸ்டோரேஜ், அப்புறம் பார்த்தீங்கன்னா மைக்ரோ எஸ்டியும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஹியூமன் டிடெக்ஷனும் இந்த ஒரு கேமராவில் அவைலபிளாக இருக்குது. முக்கியமாக இது பார்த்தீங்கன்னா work with Alexa and Google Assistant வந்து கொடுத்துருக்குறாங்க. முதல்ல இந்த கேமை வந்து நீங்கள் செவுத்துல ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக இதை வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்காக எப்படி ஃபிக்ஸ் பண்ணணுங்கிறது பாருங்கள். ஒயரை இந்த மாதிரி விட்டுட்டு இவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை செவுத்துல உங்களுக்கு எப்படி மாட்டணுமோ அந்த மாதிரி மாட்டிக்கலாம், ஸ்க்ரூ போட்டு. இங்கே பாருங்க. ஸோ இதை ரெண்டு வேல வந்து நீங்கள் இந்த கேமை வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து ஸ்க்ரூ போட்டுற வேண்டியதான். அப்படி இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி தேவைப்பட்டுச்சுன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ ரெண்டு டைப்பாக வந்து நீங்கள் வந்து இதை உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி நீங்கள் வந்து செவுத்துல இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கேமை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறது பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி ஒரு ஆப்பை வந்து நம்மளுடைய மொபைலில் வந்து இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ நீங்கள் ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணுறதா இருந்தால் இதை ஸ்கேன் பண்ணிக்கோங்க. ஆப் ஸ்டோர் யூஸ் பண்ணுறதா இருந்தால் இதை, அதாவது ஆப்பிள் ஃபோன் யூஸ் பண்ணுறதா இருந்தால் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி இல்லை நீங்கள் சர்ச் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இல்லை இதனுடைய லிங்கை, அதாவது இந்த ஆப்புடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பை தான் நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ண போகிறோம். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ ஆப் இன்ஸ்டால் ஆகட்டும். அதுக்கு முன்னாடி இந்த கேமராவில் என்னென்ன இருக்குங்கிறத பார்த்துடலாம். இதில் வந்து ஒன் டுவெண்ட்டி எயிட் கார்டு வர, அதாவது one twenty eight memory card வர வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் டுவெண்ட்டி எயிட் கார்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டூ மந்த்துக்கான வீடியோவை வந்து ஈஸியாக ரெக்கார்ட் பண்ணிடலாம். ஒன் டு டூ மந்த்துக்கானது கண்டிப்பாக ஸ்டோர் ஆகி இருக்கும். ஸோ அந்த மாதிரியும் கூட நீங்கள் வந்து இதை பயன்படுத்திக்கலாம். க்ளவுட் ஸ்டோரேஜும் வந்து இதில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வந்து மெமரி கார்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் கூட இங்கே என்ன நடக்குங்கிறத நீங்கள் வந்து வியூ பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆப் வந்து இன்ஸ்டால் ஆயிருச்சு. ஸோ அது ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த கேமை வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணிப்போம். இந்த கேம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இன்வெர்டர் இல்லை, ஆனால் வந்து எனக்கு கரண்ட் போனாலுமே வந்து ஆன்ல இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பவர் பேங்க்ல வந்து கனெக்ட் பண்ணாலே போதும். இந்த யூஎஸ்பி கேபிளை நான் இப்போ வந்து டைரெக்டாக பவரில் கனெக்ட் பண்ணுறேன். ஸோ அதுக்காக இந்த யூஎஸ்பி அடாப்டரை வந்து அது கூட கனெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ கேமுக்கு பார்த்தீங்கன்னா நான் பவர் கனெக்ட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா சைன் அப் கொடுத்துக்கோங்க. சைன் அப் கொடுத்து ஆல்ரெடி அக்கௌண்ட் இருக்கிறவங்க லாகின் கொடுத்துக்கோங்க. சைன் அப் கொடுத்து உங்களுடைய இமெயிலை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய மெயிலுக்கு வந்து ஒரு வெரிஃபிகேஷன் கோடு வரும், அதை எடுத்து இதில் கொடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆட் டிவைஸ்ங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் இந்த ஸ்மார்ட் கேமில் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கியூஆர் கோடு வரும். இப்போ இந்த கேமில் இந்த இண்டிகேட்டர் வந்து ஆன்ல தான் இருக்காங்கிறத பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த கியூஆர் கோடை வந்து இந்த கேமரால வந்து இப்படியே காமிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேம் வந்து இது கூட கனெக்ட் ஆயிருச்சு. ஸோ டன் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த கேமை பார்த்தீங்கன்னா நம்ம எப்படியெல்லாம் திருப்பலான்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கேமுடைய கிளாரிட்டியை பாருங்க, எந்த அளவு கிளாரிட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து இதை ரொட்டேட் கூட பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ரொட்டேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சைட்லையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஸோ three sixty மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான இடத்துல வந்து ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஸோ கேம் வந்து ரொட்டேட் ஆகுறது உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நான் எல்லா லைட்டையுமே வந்து ஆஃப் பண்ணுறேன். எந்த மாதிரி நமக்கு நைட் விஷன் எப்படி வியூ ஆகுறதுங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் லைட் எல்லாத்தையுமே வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போவே பார்த்தீங்கன்னா ரூம் வந்து டார்க்காக தான் இருக்குது. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வியூ கிடைக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் வச்சிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் ரெக்கார்ட் பண்ணணும்னா நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து ஹெச்டியாக மாற்றிக்கலாம், இல்லை எஸ்டியாக கொடுத்துக்கலாம். ஸோ ஹெச்டியாக வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வீடியோ வந்து நல்ல ஒரு கிளாரிட்டி இருக்கும். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுற ஆப்ஷனும் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தேவையில்லைன்னா அதை ஆஃப் பண்ணி கூட வச்சுக்கலாம். ரெக்கார்ட் பண்ணால் உங்களுடைய ஆல்பத்தில் வந்து இது வந்துடும், அதாவது உங்களுடைய கேலரிக்கு வந்துடும். ஸோ இது வந்து உங்களுடைய மைக்கை ஆன் பண்ண தேவையில்லைன்னா ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுக்கான ஆப்ஷனும் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஜூம் பண்ணுறது, ஜூம் அவுட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இனிமே பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பில் வந்து நிறைய செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவையான, அதாவது நைட் மோட், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஆர், பிளேபேக், அப்புறம் கேலரி, இது எல்லாமே வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ மோஷன் ட்ராக்கிங், அதாவது யாராவது வந்து ஏதாவது மூவ் பண்ணாங்கன்னா அதையும் கூட நீங்கள் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைட்டு லைட்டு தேவைப்பட்டுச்சுன்னா லைட் வந்து ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கேமில் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், சவுண்ட் டிடெக்ஷன், மோஷன் டிடெக்ஷன், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய செட்டிங்ஸ் வந்து வச்சுருக்கிறாங்க. டைரக்ஷன், மூவ் பண்ணுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா அலாரம் வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு தேவையான கிட்டத்தட்ட எல்லாமே யூசர் ஃப்ரெண்ட்லியாக தேவையான எல்லா ஃபங்க்ஷனுமே வந்து இந்த கேமராவில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதனுடைய பர்ச்சேஸ் லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதனுடைய விலை என்னன்னு கேட்டிங்கன்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸுக்கு வந்து இது வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆஃபரில் உங்களுக்கு அடிக்கடி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த மாதிரியும் கூட அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா two thousand nine hundred and ninety நைனுக்கு வந்து சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதனுடைய லிங்கையும் வேணும்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓவராலாக இந்த ப்ராடக்ட் பற்றி கிட்டத்தட்ட எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இது தவிர உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ல தெரிவிங்க, உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, மேக்ஸிமம் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேடிஆர்.